போரின் எதிரொலியாக காசாவை விட்டு வெளியேறும் மக்கள். காசா மக்களை தொடர்ந்து மிரட்டும் இஸ்ரேல் அரசாங்கம். உண்ண உணவின்றி பசியால் வாடும் காசா குழந்தைகள். நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லும் மிதவை படகுகள் தடுத்து நிறுத்தம். உதவ முற்படும் கைகளுக்கு விலங்கிடும் இராணுவத்தின் தொடர் அட்டூழியம். இந்நிலையில் வெளியான அமெரிக்க அதிபர் முன்வைக்கும் காசாவின் அமைதிக்கான இருபது அம்ச திட்டம். இதை ஆதரிக்கும் ஹமாஸ் அமைப்பு. இனியாவது காசா மக்களுக்கு தீர்வு கிடைக்குமா? விடுதலை காற்று வீசுமா? காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போரானது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இதுவரை லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் எழுபது சதவீதம் பெண்கள் மற்றும் குழந்தைகள். இஸ்ரேலில் தாக்குதல் ஒரு புறம், பட்டினியால் என எதற்காக உயிரை விடுகிறோம் என தெரியாமலேயே ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்துள்ளன. இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரை இஸ்ரேல் போரிற்கு இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த இடைப்பட்ட நாட்களில் பிணைய கைதிகள் பரிமாற்றமானது நடந்தது. அதன் பிறகு அமெரிக்கா ஐநா மன்றத்தில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதன்பின் இஸ்ரேல் காசா நிலப்பரப்பை விட்டு வெளியேறுமாறு காசா மக்களுக்கு மிரட்டல் விடுத்தது. இதன் விளைவாக காசா மக்கள் தங்களின் சொந்த மண்ணை விட்டு வெளியேற ஆரம்பித்தன. இந்த பயணத்திற்கு அறுபது முதல் எழுபதாயிரம் வரை செலவானதால் பணம் இல்லாத மக்கள் தங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக வெகு தூரம் நடந்தே சென்றது உலக மக்களை சோகத்தில் உறைய வைத்தது. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அறிவிக்கும் தீர்மானத்திற்கான ஐநாவின் கூட்டமானது கடந்த செப்டம்பர் மாதம் நடந்தது. இதில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க பிரான்ஸ் அறிமுகப்படுத்திய நியூயார்க் பிரகடன தீர்மானத்திற்கு ஆதரவாக நூத்தி நாற்பத்தி இரண்டு நாடுகள் வாக்களித்தன. இந்த தீர்மானத்திற்கு எதிராக பத்து நாடுகள் வாக்களித்தன. மேலும் பனிரெண்டு நாடுகள் வாக்களிக்கவில்லை. இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களிக்காதவர்களில் அர்ஜென்டினா, ஹங்கேரி, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகியவை அடங்கும். இந்த பிரகடனத்தில் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இரு நாடுகளையும் தனி நாடுகளாக அங்கீகரிப்பதன் அடிப்படையில் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு ஒரு நியாயமான, அமைதியான மற்றும் நீடித்த தீர்வை அடைவதற்கும் பாலஸ்தீனியர்கள், இஸ்ரேலியர்களுக்கு மற்றும் பிராந்தியத்தின் அனைத்து மக்களுக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு கூட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் இந்த தனிநாடு குறித்த விவகாரத்தில் பல்வேறு நாட்டு தலைவர்களும் பல கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இதற்கிடையே பட்டினியால் குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுவதை தடுக்கும் நடவடிக்கையாக காசாவுக்கு நிவாரண உதவிப் பொருட்களுடன் ஐரோப்பாவில் இருந்து வந்த படகுகளை நடுக்கடலில் இஸ்ரேல் இடைமறித்தது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதி வாழ் மக்களுக்கு வேண்டிய நிவாரணப் பொருட்கள் உதவிகளுடன் பார்சிலோனாவில் இருந்து ஐம்பது படகுகள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட செயற்பாட்டாளர்கள் கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் பயணம் மேற்கொண்டன. இந்த படகுகளில் சில பாலஸ்தீன பிரதேசத்தை அடைந்தது. அப்போது அதனை இஸ்ரேல் கடற்படை இடைமறித்தன.
இதில் சுற்றுச்சூழல் ஆர்வலரான கிரேட்டன் துன்பர்க் பயணித்த படகும் அடங்கும். இஸ்ரேலின் இந்த செயலுக்கு துருக்கி கடும் கண்டனத்தை தெரிவித்தது. சர்வதேச சட்டத்துக்கு எதிராக இஸ்ரேல் செயல்படுவதாகவும் நிவாரண உதவி பொருட்களுடன் படகுகளில் காசா சென்ற துருக்கி நாட்டினர் மற்றும் அவர்களுடன் உள்ளவர்களை உடனடியாக இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தது. மேலும் இதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுத்துள்ளோம் என்று துருக்கியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். இது அனைத்தும் ஒருபுறம் இருக்க, இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட இருபது அம்ச அமைதி திட்டத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். இதை ஏற்பதாக இஸ்ரேல் கூறிய நிலையில் ஹமாஸ் மௌனம் காத்து வந்தது. இதையடுத்து அந்த அமைப்புக்கு ட்ரம்ப் மூன்று நாள் கெடு விதித்திருந்தார். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பு தற்போது போர் நிறுத்த அமெரிக்காவின் ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு முன்வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு தேதி வெளியாக உள்ளதுதான் அமெரிக்க அதிபரின் காசா மக்கள் மீதான இந்த திடீர் கரிசனத்திற்கு காரணம். இது குறித்து பேசிய அமெரிக்க அதிபர், சமீபத்தில் உலகில் பல போர்களை நிறுத்தியதற்கு தனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவை அவமதிப்பதற்கு சமம் என கூறியிருந்தார். இதுவரை ஏழு போர்களை நிறுத்தி இருக்கிறேன். இதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு வழங்குவார்களா? சத்தியமாக இல்லை. அவர்கள் எதுவும் செய்யாத ஒருவனுக்கு தான் கொடுப்பார்கள். எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கவில்லை என்றால் அது தனது நாட்டிற்கு அவமானம். நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு அது தேவையில்லை. ஆனால் இந்த நாடு அதை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். ட்ரம்ப் உதிர்த்த இந்த வார்த்தைகள் மூலம் அமைதிக்கான நோபல் பரிசு வாங்குவது ஒன்றே அவரது குறிக்கோளாக இருப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இருப்பினும் அமெரிக்காவின் இந்த போர் நிறுத்தத்திற்கான திட்டத்திற்கு ஹமாஸ் முதலில் மறுப்பு தெரிவித்த நிலையில் தற்போது பேச்சுவார்த்தைக்கு முன்வந்துள்ளது. இந்த சூழ்நிலையை அமெரிக்க அதிபர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கில் உடனே போரை நிறுத்துமாறு இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். அமெரிக்க அதிபர் தனது சுயநலத்திற்காக செய்யும் இந்த செயல் மூலம் காசா மக்களுக்கு நல்லது நடந்தால் சரிதான் என்ற எண்ணமே அனைவரின் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும் காசாவின் விடுதலையை வலியுறுத்தி ஆதரவு குரல்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. காசா மக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் விதமாக திமுக கூட்டணி கட்சிகள் போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வரும் நிலையில் வரும் எட்டாம் தேதி திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் மைதானத்தில் போராட்டமானது நடைபெற உள்ளது. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன.